என்ற நோக்கத்துடன் மாவட்ட நிர்வாகத்துடன் சேர்ந்து தேசிய பேரிடர் மீட்பு படையுடன் இணைந்து இந்த பயிற்சி ஒத்திகையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது கடலில் மூழ்கியுள்ள நபர்களை மீட்பதற்காக தேசிய பேரிடர் மீட்பு படை மற்றும் தீயணைப்பு மீட்பு படை வீரர்கள் தங்களது படகு மூலம் நீரில் மூழ்கிய நபர்களை காப்பாற்றுவதற்காக விரைந்து சென்று கொண்டிருக்கின்றனர். கடலில் எத்தனை நபர்கள் மூழ்கினர் என்பது தெரியவில்லை. அதன் காரணமாக உடனடியாக அவர்களை மீட்டு
ரெண்டு வண்டி பின்னாடி எடுத்துருவாங்கடா.
கரைக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்காக தற்பொழுது இங்கு NDRF வீரர்களும் தீயணைப்பு வீரர்களும் காப்பதற்காக விரைந்து சென்று கொண்டிருக்கின்றனர்.
அந்த வண்டியை பின்னாடி எடுத்துருவாங்கடா.
தற்பொழுது நீரில் மூழ்கிய நபர்களை மீட்கும் பணியில் மீட்பு படை வீரர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். அவர்களை மீட்பதற்காக இந்த லைஃப் பாய் மற்றும் லைஃப் ஜாக்கெட் போன்ற காண்பித்துக் கொண்டிருக்கின்றனர்.
அப்படியே இத்தனை நாட்டிக்கல் மைல்ல ஸ்மோக்கிங் நடக்குது, அங்கே போய் பார்த்துட்டு வாங்க அப்படிம்பாங்க.
முதலாவதாக நீரில் மூழ்கிய நபரை மீட்பு படை வீரர்கள் கரைப்பகுதிக்கு எடுத்து வருகின்றனர்.
அது ஃபைட்டன் எடுத்துட்டு நாங்கள். இல்லாட்டி இத்தனை நாட்டிக்கல் மைலில் வந்து மீனவர்கள் வந்து பாதிக்கப்பட்டு மிதக்கிறாங்க, அங்கே போய் ரெஸ்கியூ பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க.
அவர்களை மீட்டு எடுத்துச் செல்வதற்காக கரைப்பகுதியில் RE1 என்று சொல்லக்கூடிய ரெஸ்கியூ அண்ட் எவாக்குவேஷன் டீம் கரைப்பகுதியில் பணியமர்த்தப்பட்டுள்ளனர்.
அது மாதிரிலாம் மெசேஜ் வரும். அது மாதிரி தான் 1093 கால்னு சொல்லிட்டு நீங்கள் சைன் பண்ணுறீங்கல்ல, அந்த ஜிடியில் சைன் பண்ணுறீங்கல்ல, அது அந்த போர்டு இருக்கும்போது 1 2 டெய்லி இப்படி வரும், சம்திங் வரும்.
அவர்கள்
इधर ही है, इधर ही, इधर ही है, ऊपर है ना।
एक इधर एक ही है। तुम्हारे पास बैक बोर्ड है अंदर?
தற்போது நீரில் மூழ்கிய நபர்களை மீட்டு கரைப்பகுதிக்கு எடுத்து வருகின்றனர்.
आगे छोड़ना था ना।
மீட்டு வரும் நபரை கரைப்பகுதியிலிருந்து
एक आदमी
ஆம்புலன்ஸ் வரை எடுத்துச் செல்லும் பணியினை RE1 என்று சொல்லக்கூடிய ரெஸ்கியூ அண்ட் எவாக்குவேஷன் டீம் தற்பொழுது செய்து கொண்டிருக்கின்றனர். புயலில் சிக்கி நீரில் மூழ்கிய நபரை மீட்பு படை வீரர்கள் மீட்டு கரைப்பகுதிக்கு எடுத்து வந்துள்ளனர். தற்போது அவர்களை ஸ்ட்ரெச்சர் மூலம் காப்பாற்றி அவர்களை
तुम दूसरे इसमें लगाओ ना यार, इधर से दूसरा विक्टिम उठाओ।
Rescue evacuation 1 and rescue evacuation 2 இரண்டு டீம்களும் நீரில் மூழ்கிய நபர்களை அவர்களை ஸ்ட்ரெச்சரில் இருக்க வைத்து பாதுகாப்பான முறையில் அவர்களை ஆம்புலன்ஸ் வரை கொண்டு சேர்க்கின்றனர். Rescue and evacuation team 1 ஒரு நபரை தற்பொழுது அவர்கள் வயிற்றில் ஏதேனும் நீர் உள்ளதா என்பதை சோதித்து அவர்களை விழுங்கியுள்ள நீரை வெளியேற்றுகின்றனர். அவர்களுக்கு ஒரு சிறிய மருத்துவ உதவி அளிக்கப்படுகிறது. ஏனென்றால் நீர்கிய மூழ்கிய நபர்கள் நிறையாக தண்ணீர் குடித்து விடுவார்கள். அவர்களை வயிற்றில் இருக்கும் நீரினை வெளியில் எடுத்து பின்னர் அவர்களை மருத்துவ உதவிக்காக MFR என்று சொல்லக்கூடிய மருத்துவ உதவி செய்பவரிடம் ஆலோசனை பெற்று பின்பு அவர்களை ஆம்புலன்ஸ் மூலம் அருகில் இருக்கும் அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்வார்கள். தற்போது மற்றொரு போட்டின் மூலம் நீரில்.